வணக்கம் நண்பா, நான் உங்கள் திண்டுக்கல் சதீஸ். நம்ம சரத்குமார் தேவயானி நடித்த சூர்யவம்சம் படம், அதில் வர்ற அந்த நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்த்தது அப்படிங்கிற பாட்டு பயங்கரமாக ஃபேமஸாக இருக்கும். அது நைன்டிஸ் கிட்ஸ்க்கு மட்டும் கிடையாது, இப்போ வரைக்குமே எல்லாருக்குமே ரொம்ப ஃபேமஸாகவே பாட்டு. அதை எதாவது ரீக்ரியேட் பண்ணணும்னு சொல்லி நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. அந்த படமே வந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டு. அதில் அந்த பாட்டு வந்து ரொம்ப அந்த பாட்டில் வர சீனு, அந்த ஒரே பாட்டில் வந்து அவங்க வந்து ஏழையாக இருந்து பணக்காரன் ஆயிடுவாங்க. ஸோ அதை வந்து நம்ம எல்லாருமே என்ன பண்ணோம், டேய் இதெல்லாம் இப்போ சாத்தியம் கிடையாதுடா, அப்போ வேணால் சும்மா படத்துக்கு வேணால் சாத்தியம் அந்த ஒரு பாட்டில் சொல்கிறாங்க, ஆனால் இது வந்து நம்மளால் இப்போலாம் அதை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. இப்போ நிறையா சோசியல் மீடியாவில் கூட பார்த்தீங்கன்னா அந்த அந்த பாட்டை போட்டு நானும் கண்டிப்பாக எனக்கு ஒரு தேவயானி கிடப்பாங்க, கண்டிப்பாக நானும் வந்து லைஃப்பில் நிறையா அதே மாதிரி ரீக்ரியேட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்கும் நான் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இந்த படத்தில் இந்த பாட்டை வந்து அது ஒரே பாட்டில் பணக்காரங்கிறத அதை காமிச்சிருப்பாங்க. அதுக்கான அந்த அந்த காலகட்டத்தை வந்து அவங்க கொஞ்சம் செப்பரேட் செப்பரேட்டாக காமிச்சிருப்பாங்க. அதுலேருந்து நமக்கு என்ன விஷயங்கள் நமக்கு வேணும், நம்ம அதுலேருந்து என்ன கற்றுக்கிறது அப்படிங்கிறத தான் நான் சொல்ல போகிறேன். அதாவது என்ன கற்றுக்கணும் அப்படின்னா, அதில் வந்து நான் குறிப்பிட்ட நான் சீனை எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால் அந்த சீனை நான் கீழே இந்த இந்த இது வரைக்கும் பார்த்ததை பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த சீனை பார்த்துட்டே இருங்க. நான் வந்து நான் சொல்கிறத வந்து நீங்கள் அப்படியே கேட்டுக்கோங்க. அதாவது அந்த பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா முதல் இடத்துல என்ன பண்ணுவாங்க, அவங்க கல்யாணம் பண்ணி தனியாக போவாங்க. தனியாக போகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா அவங்க பெரிய வீட்டுக்கு போக மாட்டாங்க, லக்ஸரியான லைஃப் ஆசைப்பட மாட்டாங்க. பாயிண்ட் நம்பர் ஒன்று, அந்த லக்ஸரி லைஃப் இல்லாமல் என்ன பண்ணுவாங்க, பொறுமையாக ஒரு பழைய வீட்டை எடுத்து அதை தூசிலாம் தட்டி அந்த வீட்டுக்குள்ளே தான் போவாங்க. ஸோ அவங்க எடுத்தோன்னே பெரிய வீட்டுக்கு போக மாட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாவு ஆட்டுறதை பார்ப்பாங்க. அந்த பாட்டில் நீங்கள் பார்ப்பீங்க, தேவன் வந்து ஒரு ஆட்டுக்குள்ளே தான் ஆட்டிக்கிருப்பாங்க. அவங்க வந்து பெரிய எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டமோ ஒரு கிரைண்டரு அந்த மாதிரிலாம் கொண்டு வந்து அவங்க ஆட்டலை நார்மலாக அவங்க வந்து இருக்கிறத வச்சு தான் அவங்க இது பண்ணாங்க. அடுத்து ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட வந்து ட்ரெஸ்ஸே இருக்காது. அந்த சீனில் கூட நீங்கள் அந்த படத்துலேயே அந்த சீன் நிறையா வரும். ட்ரெஸ் இல்லாமல் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஒரு ட்ரெஸ்ஸை வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம வந்து அந்த ஒரு ட்ரெஸ்ஸை வச்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. பட் அந்த சொல்கிறேன், அதாவது ட்ரெஸ்ஸு கம்மியாக தான் வச்சுருப்பாங்க. இப்போ இருக்க மாதிரி நம்ம டிவியில் வீட்டில் வந்து பீரோ நிறையா நிறையா அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நமக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் வாங்கி வச்சுக்கலாம். ஸோ அது வந்து அந்த பாயிண்ட்டை நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சாப்பாடை வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. அதுவும் பெருசாக அதிகமாக வாங்கி சாப் வச்சுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் இட்லி தான் இருக்கும், அதை உளுத்து உப்புமா போடுவாங்க. அந்த உப்புமா கூட ஃபேமஸ் ஆச்சு. ஸோ வந்து பழசை வந்து வேஸ்ட் ஆக்காமல் குப்பையில் போடாமல் நிறைய பேர் அதை வந்து யூஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. ஆனால் இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து பார்த்திங்கன்னா நிறையா நம்ம வந்து சாப்பாடை வீணாக்குறோம். ஸோ அதை வந்து அங்கேருந்து நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு பஸ்ஸு வாங்குவாங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ண போவாங்க. நல்லா இருப்பாங்க, ஒரு வேலைக்கு போகல, அவங்க வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறாங்க. ஸோ பிஸ்னஸ் பண்ண போகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா எடுத்துனா அவங்க வந்து பெருசாக ஆரம்பிக்கல, பெரிய புதுசாக ஒரு பஸ் வாங்கலை, பழைய பஸ்ஸை எடுத்து அதை கொஞ்சம் பட்டி டீச்சரிங்லாம் பார்த்து எல்லாருமே சேர்ந்து வேலை செஞ்சு அதை வந்து பெயிண்ட் அடித்து அதை வந்து பஸ்ஸை எடுத்துக்குவாங்க. ஸோ அந்த பஸ்ஸை எடுத்து அவங்க ஓட்டுவாங்க. ஓட்டுறப்ப வந்து ஆள் போட கிடையாது, எல்லாத்துக்கும் ஆள் போட மாட்டாங்க. ஸோ இருக்கிறவங்கள வச்சு அவங்க வந்து அவரே வந்து சரத்குமாரே வந்து வண்டி ஓட்டுவார், அதை நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ சரத்குமாரே டிரைவரை போடாமல் நம்ம வந்து நம்மளே வந்து ஓட்டலாம்னு சொல்லி எடுத்து ஓட்டுறாங்க. ஸோ அதில் வந்து நம்ம சம்பளம் மிச்சம் அப்படிங்கிற மாதிரி அவங்க அந்த கான்செப்டை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் நம்ம வந்து எடுத்தோடனே நம்ம வந்து நம்ம தான் இறங்கி செய்யணும், மற்றவங்க செய்யணும்னு எதிர்பார்க்கக்கூடாது.
நம்ம வந்து கடினமாக உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கணும். ஸோ தேவயானியும் சரி, சரத்குமாரும் சரி, அவங்க கூட அந்த சொ உறவினர்களும் சரி, எல்லாருமே நம்ம கடினமாக உழைப்பாங்கன்றதுக்காக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வந்து தேவயானி வந்து ஒரு கெரியரை சாப்பாடு கொடுங்க பஸ்ஸை நிப்பாட்டி. ஸோ அது வந்து எதுக்குன்னா நம்ம யாரும் கடையில் சாப்பிடணும் அப்படிங்கிற இதில் தான் இப்போ கல்ச்சர் மாறிக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த அங்கே வந்து என்ன சொல்கிறாங்க, கடையில் சாப்பிடாதீங்க, வீட்டில் சாப்பாடு சாப்பிடுங்க. அவர் வந்து பஸ்ஸில் தான் போய்க்கிறார், அவர் நினச்சா கடையில் எங்கேயோ ஒரு நிப்பாட்டி சாப்பிட்டுக்கலாம். ஆனால் தேவயானி சமைச்சு வீட்டில் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அந்த வீட்டிலேருந்து சமைச்சு கொண்டு வந்து சரத்குமார் கொடுப்பாங்க. ஸோ வீட்டு சாப்பாடை சாப்பிடணும், கடையில் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஏன்னா காசு மிச்சமாகும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சரத்குமார் மட்டும் வேலை பார்த்துக்க மாட்டார், கூடயே வந்து தேவயானியும் வந்து படிக்க வைப்பார். தேவயானி வந்து வேலை செய்கிற நேரம் மிச்ச நேரம் போக அவங்க படிச்சுக்கிருப்பாங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்து அவங்களோட கெரியர் அண்ட் கோலில் வந்து ஃபோக்கஸாக இருக்காங்க. ஸோ நம்ம இதை தான் பண்ணணும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு ஐடியா இருந்துச்சு. ஸோ அதனால் அந்த ஐடியாவை வந்து அவங்க ஃபாலோ பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸை வந்து ஒரு பஸ்ஸை வாங்கிட்டு அந்த அதில் ஒரு மார்க்கெட்டிங் டெக்னிக் கூட அவங்க வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க. அதாவது அந்த பஸ்ஸில் கஸ்டமரை வந்து பேசஞ்சர் நிறைய பேர் வர வைக்கணுங்கிறதுக்காக அவங்களுக்கு ஃப்ரீயாக வந்து ஒரு குடம், செம்பு, இந்த பாத்திரங்களை கொடுக்குறது அந்த மாதிரி சொல்லி நிறையா வந்து டெவலப் பண்ணுவாங்க. இது எதுக்குன்னா அவங்க வந்து பயணிகளை வந்து அட்ராக்ட் பண்ணுறாங்க. அது வந்து ஒரு மார்க்கெட் டெக்னாலஜி. நமக்கு நம்ம ஒரு தொழில் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வந்து நம்ம கஸ்டமர்ஸை வந்து நிறைய பேர்த்த வர வைக்கணும். ஸோ அது மாதிரி வர வச்சாங்க, அவங்களுக்கு அந்த லாபம் போட்டுச்சு. ஸோ லாபம் அதிகமாக வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து முன்னேறி முன்னேறி போனாங்க அப்படிங்கிறது இதெல்லாம் வந்து அந்த படத்தில் வந்து சிம்பிளாக உங்களுக்கு பார்த்தா பெருசாக தெரியாது. ஆனால் கொஞ்சம் உள்ளே இறங்கி அந்த என்னென்ன செஞ்சுருக்காங்கிறத டீப்பாக நோட் பண்ணிங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ இதுலேருந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா இதை தான் வந்து நீங்கள் வந்து பெருசாக எதுவுமே பெரிய பெரிய வீடு இருக்கணும், பெரிய கார் பங்களா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. தேவையில்லாத செலவுகள், வீட்டில் ஆடம்பரமான பொருட்களை வாங்கி வைக்கணும்னு நினைக்கக்கூடாது. இருக்கிறத வச்சு நம்ம இது பண்ணணும். அத்தியாவசியமாக மட்டும்தான் நம்ம வச்சுக்கணும்னு நினைக்கணும். அதாவது இதெல்லாம் வந்து யாருன்னா நல்லா அச்சீவ் பண்ணணும், பணத்தை நிறைய சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இதை நான் வந்து சொல்கிறேன். இது இல்லாமல் நான் எப்பயுமே இருக்கிற லைஃப் இப்போ நான் ஜாலியாக இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இருந்துக்கங்க, அவங்கள பற்றி நான் பேசலை. நான் வந்து இப்போ வந்து பணம் யார் சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை யார் அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போகணும்னு நினைக்கிறவங்களோ அவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். ஸோ அதே மாதிரி ட்ரெஸ்ஸு, வீட்டு ஃபுல்லாக ட்ரெஸ்ஸை வாங்கி வச்சிருப்பாங்க. தீபாவளிக்கு மட்டும் ட்ரெஸ்ஸு, பொங்கலுக்கு மட்டும் ட்ரெஸ்ஸுன்னு அந்த காலத்தில் எடுத்துக்கிருப்போம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நினச்ச நேரம்லாம் ட்ரெஸ்ஸு, ட்ரெஸ் இல்லை ட்ரெஸ் இல்லைன்னு சொல்லி நினச்ச நேரம் ட்ரெஸ் எடுத்துக்கிறோம். ஸோ அந்த ட்ரெஸ் எடுக்கிறதுங்கிறத வந்து குறைச்சிடணும். ஸோ தேவையில்லாமல் ட்ரெஸ் எடுத்துக்கக்கூடாது. இருக்கிற ட்ரெஸ்ஸையும் நம்ம போட்டு நல்லா பழசானதுக்கப்புறம் அதை தூக்கி போட்டு அப்புறம் புது ட்ரெஸ் வாங்கிக்கலாம். ஆனால் இப்போ வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை போட்டாலும் அது பழசுங்கிற மனநிலைமைக்கு நம்ம மாறிடும். ஸோ அதை நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வீட்டில் வந்து தேவையான அளவு சமைக்கணும், தேவையான அளவு வந்து சாப்பிடணும், தேவையான அளவு வந்து முடிஞ்ச அளவு வந்து வீணாக்காமல் நம்ம வந்து அதை ஹேண்டில் பண்ணணும். ஸோ அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா எல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் தொழில் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. இருக்கிறத ஃபஸ்ட் என்னவோ அதை வச்சு உங்களுக்கு கிளியர் ஐடியா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணலாம். சப்போஸ் அதில் ஃபெயிலியர் ஆனால் அது லெசனாக எடுத்துக்கலாம். ஸோ இல்லைன்னா நம்ம வந்து கண்டினியூ பண்ணி அதை அடுத்தடுத்து என்ன டெவலப் பண்ணாலும் பண்ணலாம். ஆனால் நீங்கள் அதுக்கு வந்து தைரியமாக உழைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். நான் வந்து கால் மேலே கால் போட்டு உட்காந்து எடுத்தோன்னே கலாப்பில் தான் உட்காந்துருப்பேன், நான் வந்து எந்த எனக்கு தொழில் நல்லா ஓடணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஓடாது. நீங்கள் கலாவில் உட்காரணும்னு நினைக்காலே உங்களுக்கு வந்து தொழில் ஓடாது. எடுத்தோன்னே ஃபஸ்ட் நீங்கள் வந்து இறங்கி வேலை செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். அப்புறம் தான் வந்து உங்கள் தொழில் வந்து முன்னேற மாட்டேங்க. அதுதான் நாலு பாயிண்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பணம் சம்பாதிங்க, எல்லாம் பண்ணுங்கள். ஒரே இதில் வந்து போடாதீங்க. கொஞ்சம் பணத்தை வந்து மல்டிபிள் பண்ணுங்கள். மல்டி மல்டிபிள் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் நிறைய இடத்துல வந்து பண்ண அவங்க வந்து ஒரு பஸ் மட்டும் வச்சிருக்க மாட்டாங்க, ஒரு மில்லு கட்டியிருப்பாங்க, அடுத்து ஒரு மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் கட்டுவாங்க. இந்த மாதிரி நிறையா அவங்க வந்து பணத்தை வந்து ஸ்ப்ளிட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்களும் உங்கள்கிட்ட இருக்க பணத்தை வந்து நாலஞ்சு விதமாக வந்து ஸ்ப்ளிட் பண்ணி பண்ணணும். ஒரே இடத்துல வந்து பணத்தை வைக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம அங்கேருந்து எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து சூர்யவம்சம் படத்துலேருந்து நான் சொன்ன நான் பார்த்த அந்த பாட்டிலேருந்து எடுத்துக்கிட்ட சின்ன விஷயங்கள். ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி ஃபாலோ பண்ணலாம். ஸோ அந்த பாட்டை வந்து மோட்டிவேஷனாக மட்டும் எடுத்துக்காம அது வந்து நம்ம என்ன கற்றுக்கணும் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். எப்பயுமே நம்ம ஒரு விஷயத்தை வந்து நம்ம பார்க்குறோன்னா அதுலேருந்து நமக்கு என்ன தேவை, நம்ம என்னால் கற்றுக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோ நான் போகிறேன். உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோ வேணும்னு கேளுங்க, அதையும் நான் வந்து போகிறேன். தொடர்ந்து நம்ம சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்கள். நம்ம சேனலை கொஞ்சம் டெவலப் பண்ணுங்கள். நானும் உங்களுக்கு நிறையா மோட்டிவேஷன் வீடியோ கொடுக்குறேன், நிறையா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பற்றி பேசுகிறேன். Bye bye, thank you.